ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த சின்ன வயசில் பாருங்கள் இந்த தம்பி எவ்வளோ அழகாக படிக்கும் வயதில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். ஃப்ரீயாக இருக்கும்போது. எவ்வளோ வருஷமாக விவசாயம் பண்ணுற தம்பி? சின்ன வயசுலேருந்தே விவசாயம் பண்ணுற, பரவாயில்ல தம்பி. எத்தனாவது படிக்கிற?
ஏழாவது.
ஏழாவது படிக்கிறியா? பரவாயில்ல, உனக்கு இந்த வயசுலேயே விவசாயம் பண்ணுறதுக்கு உனக்கு ஆர்வம் வந்துருச்சு, பரவாயில்ல. டீ சாப்பிட்டியா? என்ன வரைச்சிருக்கிற? என்ன வரைச்சிருக்கிற?
பக்ரி.
ரக்கிரி கீரை வரைச்சிருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் தம்பி சின்ன வயசுலேயே விவசாயம் பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் ஒரு விவசாயியாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளில் பாருங்கள் விவசாயம் பார்க்குறாங்க. எத்தனை பேர்த்துக்கு விவசாயம் பிடிக்கும்னா இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சரவணன் பி விவசாயி சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you friends. Super சூப்பர்ரா. அப்படியே அதான் தள்ளி நிறுத்தினேன் வரேன். சரி தம்பி, நன்றி, பாய், thank you. போயிட்டு வரேன்.
நீங்க என்ன?
Thank you.